இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு சூப்பரான சர்வைவல் த்ரில்லர் மூவி கொண்டு வந்திருக்கேன். ஹண்டர் அண்ட் பெக்கின்னு ரெண்டு பொண்ணுங்க ஒரு ரெண்டாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட செல்போன் டவர்ல தனியா சிக்கிக்கிறாங்க. பாவம் அந்த பொண்ணுங்க அந்த டவருக்கு மேல வீலாக் பண்ணலாம்னு போயிருக்காங்க. ஆனா அவங்க மேல இருக்கும்போது திடீர்னு அந்த டவரோட ஏணி உடைஞ்சு விழுந்துருது. இதனால அவங்க கீழே வர முடியாம மேலேயே சிக்கிக்கிறாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் எப்படி தப்பிச்சு கீழே வந்து சேர்றாங்க அப்படிங்கறதாங்க படத்தோட ஸ்டோரி. இந்த படத்தோட பேரு ஃபால். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு செம்மையான ஹாலிவுட் படங்க. சோ இந்த செம்மையான த்ரில்லிங் மூவியை மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல்லா பாருங்க. படத்தோட எண்ட்ல இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்றத சொல்லுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே இந்த தமிழ் நண்பனோட வாய்ஸுக்காக ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்ல நமக்கு பெக்கின்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. அவ கூடவே அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் டேனும் இருக்கான். மூணாவதா ஹண்டர்னு ஒரு பொண்ணையும் காட்டும் போது மூணு பேரும் ராக் கிளைம்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு பேருமே அட்வென்ச்சர் லவர்ஸ் போல. அவங்க அந்த மலையை ஏறிட்டு இருக்கும்போது அந்த மலையில ஒரு பொந்த டான் பாக்குறான். சரி அந்த ஓட்டக்குள்ள தன்னோட கியரை கிரிப் பண்ணலாம்னு சொல்லி அவன் நினைக்கும் போது அதுக்குள்ள இருந்து சடனா ஒரு பறவை பறந்து வந்ததுனால டான் பதறி ஸ்லிப் ஆகி அந்த மலையில இருந்து கீழே விழுறான். ஆனா அதிர்ஷ்டவசமா அவனோட சேஃப்டி ரோப் அவனை காப்பாத்திடுது. டானும் எப்படியாவது அந்த மலையை புடிச்சிடலாம் சொல்லிட்டு ஸ்விம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனால அது முடியலங்க. அந்த நேரத்துல பெக்கியும் ஹண்டரும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவன் தொங்கிட்டு இருந்த ரோப்போட கிரிப் அந்த மலையில இருந்து ஸ்லிப் ஆகி அவனும் அவ்வளவு உயரமான மலையில இருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இப்ப அந்த சீனை கட் பண்ணி ஐம்பத்தோரு வாரங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த சம்பவத்தினால ரொம்பவே பாதிக்கப்பட்ட பெக்கி அதுல இருந்து மீள முடியாம தவிச்சிட்டு இருக்கா. இதனாலே அந்த பொண்ணு ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆயிடுறா. பெக்கியோட அப்பா ஜேம்ஸும் அவளை நடந்ததெல்லாம் மறந்துட்டு லைஃப பாருன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. ஆனா இந்த பொண்ணு அவங்க அப்பா பேச்ச கேட்கற மாதிரியே தெரியல. ஒரு நாள் ராத்திரி பெக்கி தூக்க மாத்திரை நிறைய சாப்பிட்டு தன்னோட உயிரையே மாய்ச்சிக்கலாம்னு முடிவு பண்றா. அவ அந்த செயலை செய்யலாம்னு நினைக்கும் போது பல மாதங்கள் கழிச்சு ஹண்டர் கிட்ட இருந்து அவளுக்கு போன் கால் வருது. இதனால அவ அந்த ஐடியாவை கைவிட்டுறா. அடுத்த நாள் ஹண்டர் பெக்கியை வந்து சந்திக்கும் போது அவ அந்த ஊர்ல இருக்கிற பி சிக்ஸ்டி செவன் அப்படின்ற உயரமான செல்போன் டவரை ஏறறதுக்கு பிளான் பண்ணிருக்கேன்னு சொல்றா. அவ இதை செய்யறதுக்கு பெக்கியையும் இன்வைட் பண்றா. ஏன்னா இது மூலமா அவங்க பல நாளா மிஸ் பண்ண அந்த அட்வென்ச்சரை மறுபடியும் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஆனா பெக்கி ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறதுனால தன்னால ஜாயின் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிடுறா. என்னதான் இருந்தாலும் அடுத்த நாள் பெக்கி டான் கூட செலவு பண்ண சந்தோஷமான நேரங்கள்லாம் நினைச்சப்புறம் அவளும் ஹண்டர் கூட சேர்ந்து அந்த டவரை ஏறுறதுக்கு முடிவு பண்றா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த டவரை நோக்கி கார் எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு இருக்க வழியில பெக்கி ஹண்டரோட போனை பார்த்துட்டு இருக்கும்போது ஹண்டரோட பழைய போட்டோஸ் எல்லாம் அவ ஸ்கிரால் பண்ணிட்டு இருக்கா. அதுல ஒரு போட்டோல ஹண்டர் தோள் மேல யாரோ ஒருத்தர் கையை வச்சிருக்க மாதிரி தெரியுது. யார் அது உன் மேல கை வச்சிருக்கிறதுன்னு அப்படின்னு பெக்கி கேட்கும்போது ஹண்டர் அது யாருன்ற விஷயத்த எதுவும் சொல்லாம அப்படியே ஏதோ மழுப்பலா பேசுறா. அந்த சமயத்துல பெக்கியோட அப்பா ஜேம்ஸ் கால் பண்றாரு. ஆனா அவ அந்த கால் அட்டன் பண்ணாம கட் பண்ணிடுறா. ரொம்ப நேரம் டிரைவிங்க்கு அப்புறம் அந்த நைட்டை ஒரு ஹோட்டல்ல ஸ்பெண்ட் பண்றதுக்காக அவங்களும் அங்க ஸ்டேஷன் ஆகுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பெக்கிக்கு ஹண்டர் இப்ப ஒரு வீலாகரா மாறி இருக்கான்றது தெரியுது. அவளுக்கு அதுல இருந்து வாழ்க்கைக்கு தேவையான பணமும் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறா. அப்பதான் அவங்க அந்த ஹோட்டல்ல இருந்து அவங்க ஏற போற டவரை பாக்குறாங்க. அதுதாங்க யூஎஸ்லயே நாலாவது உயரமான ஸ்ட்ரக்சர். அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் கார்ல ஏறி அந்த டவர்ல ஏறுறதுக்காக கிளம்புறாங்க. ஹண்டரும் தன்னோட வீலாக ஆரம்பிக்கிறா. அவ இப்ப அந்த டூ தௌசண்ட் ஃபீட் டவரை ஏற போற விஷயத்த தன்னோட ஃபேன்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டே ஆரம்பிக்கிறா. அந்த வீலாக்லயே ரொம்ப ஆர்வமா இருந்ததுனால கிட்டத்தட்ட அவங்களோட கார் ஒரு ட்ரக்ல மோதிடுது. ஆனா நூறு இடையில அவங்க தப்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களும் அந்த டவர் கிட்ட போயிடுறாங்க. ஆனா அந்த டவரோட கேட் செயின் போட்டு லாக் பண்ணப்பட்டிருக்கு. இந்த காரணத்தினால அவங்களால கார் எடுத்துட்டு போக முடியாம அங்க இருந்த ஃபென்ஸ் மேல ஏறி அந்த டவர் கிட்ட போறாங்க. அந்த டவர் ஆள் இல்லாத ஒரு பாலைவனத்துல இருக்க மாதிரி தெரியுதுங்க. பத்தாவதுக்கு போற வழியில சில பணந்தண்ணி கழுகுங்க ஒரு இறந்து போன மிருகத்தோட கறிய சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதையும் ஹண்டர் தன்னோட வீலாக்ல ரெக்கார்ட் பண்ணிக்கிறா. அவ அதை போட்டோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ண உடனே அதுக்கு லைக்ஸ் பறக்க ஆரம்பிக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த டவர்ல இருந்து சில மீட்டர் தூரத்துல தான் இருக்காங்க. அந்த உயரமான டவரை பார்த்த உடனே பெக்கிக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துடுது. இதனால அவ ஹண்டர் கிட்ட என்னால வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்றா. ஆனா ஹண்டர் பெக்கியை சமாதானப்படுத்தி நீ இதை செஞ்சா மட்டும்தான் உன்னோட பயத்துல இருந்து நீ வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்றா. இப்போ ஹண்டர் பெக்கியோட கியர்ல தன்னோட கயிறை கட்டிட்டு அந்த டவர்ல ஏற ஆரம்பிக்கிறா. பெக்கியும் அவளை ஃபாலோ பண்ணி ஏறிட்டு இருக்கா. அந்த மொத்த டவருமே துருப்பிடிச்சு போயிருக்குங்க. பத்தாவதுக்கு அதோட ஏணி எல்லாம் ஆடுது. கூடவே அந்த ஏணியில இருந்த போல்ட் நட்டெல்லாம் லூசா இருக்கு. பெக்கியும் அந்த ஏணியில ஏறிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஏணியோட ஒரு ராடு கையோட புடிக்கிட்டு வந்துடுது. இதை பார்த்த பெக்கியும் ஒரு நிமிஷம் பதறி போயிடுறா. இருந்தாலும் அவ தன்னோட தைரியத்தெல்லாம் கேதர் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அந்த ஏணியை ஏற ஆரம்பிக்கிறா. இப்போ அந்த டவரோட பாதி தூரத்துக்கு ஏறி போன அவங்க அந்த டவுனை திரும்பி பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு எல்லாமே பொம்மை மாதிரி தெரியுது. ரெண்டு பேரும் அங்க கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியும் குடிச்சிட்டு மறுபடியும் அந்த டவரை ஏற ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த டவரோட ஆயிரத்தி எட்நூறு அடியை ஏறி முடிச்சிடுறாங்க. இப்ப அவங்க அந்த டவரோட மீதம் இருக்கிற இருநூறு மீட்டரை இன்னொரு ஏணியில தான் ஏறி போக வேண்டியிருக்கு. பெக்கி இப்போ அந்த உயரத்துல இருக்கும்போது அந்த பலமான காத்தை பார்த்து ரொம்ப பயப்படுறா. பத்தாவதுக்கு அந்த இன்னொரு ஏணி வேற லொட லொடன்னு ஆடுது. அவ ஹண்டர் கிட்ட நம்ம திரும்பி போயிடலாமான்னு கேக்குறா. ஆனா ஹண்டர் அதுக்கு இவ்வளவு தூரம் ஏறி வந்துட்டோம், இன்னும் இருநூறு மீட்டர் தானே வா அப்படின்னு சொல்லிட்டு மேல கூட்டிட்டு போறா. இப்போ அவங்க அந்த மீதம் இருக்கிற இருநூறு மீட்டரும் ஏறுறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே வயித்துல புளிய கரைக்குதுங்க. அவங்க போற வழியில அந்த டவரோட ஆண்டனா டிஸ்க் எல்லாம் இருக்கு. இதை தாண்டி போனோம்னா அவங்க அந்த டவரோட சைட்ல போய் தான் வர முடியும். ஹண்டரும் ஈஸியா அந்த டிஸ்கை தாண்டி போயிடுறா. அவளும் பெக்கிக்கு ஹெல்ப் பண்ணும்போது பெக்கியும் அந்த டிஸ்கை தாண்டி வர ஆரம்பிக்கிறா. இப்ப காத்து பலமா அடிச்சிட்டு இருக்கு. அடிக்கிற காத்துல பெக்கி பயந்துட்டு இருக்கும்போது ஹண்டர் இவளை பார்த்துட்டு அவளை இன்னும் பயம்புறுத்துற மாதிரி விளையாட்டுத்தனமா அந்த லேடரை புடிச்சு ஆட்டுறா. இதனால அந்த லேடர்ல இருந்த ஒரு போல்ட் லூஸ் ஆகி கீழே விழுந்துடுதுங்க. ஆனா அந்த லேடருக்கு இதால எந்த பாதிப்பும் வரல. மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் அது மேல ஏறி போறாங்க. அவங்க டாப்புக்கு ரீச் பண்றதுக்கு முன்னாடியே இன்னொரு நட்டு போல்ட்டும் கைண்டி விழுது. ஒரு வழியா இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த டவரோட உச்சியை அடைஞ்சிடுறாங்க. மேல போன அவங்க போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து தள்ளுறாங்க. இப்போ ஹண்டர் தன்னோட ட்ரோனை வச்சு அவங்க நிக்கிறத கவர் பண்றதுக்காக வீடியோ எடுக்கிறா. அதை அவ பெக்கி கையில கொடுத்து கண்ட்ரோல் பண்ண சொல்லிட்டு இன்னும் பாப்புலாரிட்டியை கெயின் பண்றதுக்காக ஹண்டர் அந்த டவரை புடிச்சு தொங்குறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவளும் மேல ஏறிட்டு பெக்கியையும் அதே போல தொங்க சொல்றா. ஆனா பெக்கி ஹண்டர் கிட்ட என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடவே ஹண்டரும் பெக்கி கிட்ட நீ தொங்குனாதான் உன்னோட பயம் போகும், உன்னோட டிப்ரெஷன்ல இருந்தும் நீ வெளியே வர முடியும்னு சொன்ன உடனே பெக்கியும் ஹண்டரோட கையை புடிச்சுக்கிட்டு மெதுவா அந்த டவர்ல இருந்து தொங்க ஆரம்பிக்கிறா. ஹண்டரும் தன்னோட மொபைல்ல இதை செல்ஃபி எடுத்துக்கிட்டு கை ஸ்லிப் ஆகிறதுக்குள்ள பெக்கிய மேல தூக்கிடுறா. இருந்தாலும் இந்த பொண்ணுங்களுக்கு ரொம்ப தைரியம் தாங்க. இப்ப பெக்கி டேனோட சாம்பலை அந்த காத்துல கரைச்சிட்டு அவனுக்கு ரெண்டு பேரும் அஞ்சலி செலுத்துறாங்க. இப்ப அவங்களோட வீலாக் முடிஞ்ச அப்புறம் ரெண்டு பேரும் கீழே இறங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டு பெக்கியும் தன்னோட ஹார்னஸ போட்டுக்கிட்டு அந்த ஏணில இறங்க ஆரம்பிக்கிறா. திடீர்னு அந்த ஏணி புடுங்கிட்டு கீழே விழுது. பெக்கியும் ஸ்லிப் ஆகி கீழே விழும்போது அவளோட சேஃப்டி ரோப் அவளை காப்பாத்திடுது. ஹண்டரும் எப்படியோ பெக்கிய மேல இழுத்துடுறா. இப்போ சாவ நோக்கின அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சாலும் ரெண்டு பேரும் பைத்தியக்காரிங்க மாதிரி சிரிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட சிரிப்பெல்லாம் காணாம போயிடுது. ஏன்னா அந்த டவர்ல இருந்த லேடர் சுத்தமா உடஞ்சி கீழே விழுந்துடுது. அவங்க அவங்களோட போனையும் செக் பண்றாங்க. அதுல செல்போன் சிக்னல் சுத்தமா இல்ல. பத்தாவதுக்கு அவங்களோட சப்ளைஸ் வாட்டர் பாட்டில்லாம் இருந்த பேகும் கீழே விழுந்து அந்த டிஸ்க் மேல கிடக்குது. அவங்களுக்கு இந்த டவர்ல இருந்து ஒரு பைனாகுலரும் ஒரு பிளேர் கன்னும் ஒரு பாக்ஸ்ல இருந்து கிடைக்குது. ஆனா அந்த பிளேர் கன்னை வச்சு இப்ப எதுவும் யூஸ் பண்ண முடியாது. இதனால பெக்கியும் பேனிக் ஆகி கத்திக்கிட்டு இருக்கும்போது ஹண்டர் அவளை சமாதானப்படுத்துறதுக்காக கீழே விழுந்த ஏனியோட சத்தம் கண்டிப்பா யாருக்குன்னா கேட்டிருக்கும், இதனால நம்மள கண்டிப்பா யாருன்னா வந்து காப்பாத்துவாங்கன்னு சொல்றா. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அந்த டவர்ல இருந்து இறங்குறதுக்கான ஐடியாஸை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கீழே விழுந்ததுல பெக்கியோட தொடையில ஒரு பெரிய காயம் ஏற்பட்டிருக்கிறத ஹண்டர் கவனிக்கிறா. இதனால அவளோட ஷர்ட்டை அந்த காயத்தை சுத்தி கட்டிடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் பெக்கி ஹண்டர் கிட்ட நீ ஏன் வீலாகிங் ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக போன்ல வீடியோ எடுக்கிறா. அதுக்கு ஹண்டர் நான் டேனுக்காக தான் வீலாகிங்கே ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லும்போது பெக்கியோட மனசுக்குள்ள லைட்டா சந்தேகம் வர ஆரம்பிக்குது. சில மணி நேரங்களும் கடந்து போகுது. ஹண்டர் தன்னோட போன்ல அவ போஸ்ட் பண்ண அந்த சோசியல் மீடியா போஸ்ட பார்க்கும்போது அந்த போட்டோக்கு லைக்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது இந்த டவர்ல ஏதோ ஒரு பார்ட்ல சிக்னல் கிடைக்குது. இதனால அவ ஒரு ஹெல்ப் போஸ்ட போட்டுட்டு அவளோட போனை ஒரு கயத்துல கட்டி முடிஞ்ச வரைக்கும் கீழே தொங்க விடுறா. இது மூலமா சிக்னல் கிடைச்சு அந்த போஸ்ட் எப்படியாவது அப்லோட் ஆகும்னு அவன் நினைக்கிறா. ஆனா பாவம் அவங்களோட அட்டம்ஸ் ஃபெயில் ஆயிடுது. அவங்க போட்ட போஸ்ட் அப்லோடே ஆகல. ஆனா அவங்களுக்கு தரையில கண்டிப்பா சிக்னல் இருக்கும் அப்படின்றதுல கான்பிடென்ட்டா அந்த போனை தரையில தூக்கி போடலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹண்டர் அவளோட போனை அவளோட ஷூக்குள்ள போட்டுட்டு அந்த போன் இம்பாக்ட்ல உடையாம இருக்கிறதுக்காக சாக்ஸ் துணியெல்லாம் போட்டு பேக் பண்ணி அந்த ஷூவை மேல இருந்து கீழே போட்டுட்டு வெயிட் பண்றாங்க. இப்போ அந்த போஸ்ட் அப்லோட் ஆச்சா இல்லையான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அப்ப பெக்கி ஹண்டரோட கால்ல ஒன் ஃபோர் த்ரீ அப்படின்னு ஒரு டாட்டூ போட்டிருக்கிறத கவனிக்கிறா. இப்பதான் நமக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. டான் அவனோட லவ் பெக்கி கிட்ட சொல்றதுக்காக ஒன் ஃபோர் த்ரீ யூஸ் பண்ணிருக்கான். அதே ஒன் ஃபோர் த்ரீ தான் ஹண்டரும் கால்ல பச்சை குத்திருக்கா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த டவரோட பேஸ்ல ஒரு ஆளும் ஒரு நாயும் இருக்கிறத கவனிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உதவிக்காக கத்தி பாக்குறாங்க.
ஆனா அவங்களோட கத்துற சத்தம் அந்த ஆளுக்கு கேட்கலங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு ஹண்டரோட போன் உடஞ்சி தூள் தூளா போனதை காட்டுறாங்க. இதுல இருந்து அவங்க போட்ட பிளானும் ஒர்க் அவுட் ஆகல. இப்போ பெக்கி அந்த ஆளோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரோட ஷூவையும் கழட்டி தூக்கி அடிக்கிறா. ஆனா அது அந்த ஆளை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி விழுறதுனால அந்த ஆளை அதை கவனிக்காம அங்க இருந்து போயிடுறான். இப்போ பெக்கி அந்த பிளேர் கன்னை யூஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது ஹண்டர் அவளை தடுத்து நிறுத்துறா. ஏன்னா இவ்வளவு பிரைட்டா இருக்கிற டேல பிளேர் கன் அடிச்சா அந்த ஆள் கண்டிப்பா கவனிக்க மாட்டான்னு சொல்றா. அதே நேரத்துல அவங்க கொஞ்சம் தூரத்துல இன்னொரு ட்ரக்கை நோட் பண்றாங்க. அந்த ட்ரக்ல சில பேரு பிக்னிக் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பொண்ணுங்களும் நைட்ல பிளேர் கன்னை யூஸ் பண்ணா கண்டிப்பா அவங்க நம்மள கவனிப்பாங்கன்னு ஐடியா பண்றாங்க. இப்போ ராத்திரியும் வந்துடுது. பெக்கியும் அந்த பிளேர் கன்னை வானத்தை நோக்கி சுடுறா. இப்போ அதிர்ஷ்டவசமா அந்த ஆளுங்க அந்த பிளேரையும் பாத்துடுறாங்க. உதவிக்காக கேட்டுட்டு இருக்கிற அந்த பொண்ணுங்களையும் கவனிச்சிடுறாங்க. அப்பாடா எப்படியோ அந்த பொண்ணுங்க தப்பிச்சிட்டாங்கன்னு நம்ம நினைக்கும் போதுதான் ஒரு காமெடி நடக்குது. அந்த ஆளுங்க ஹண்டரோட காரை நோக்கி போய் அவளோட காரை திருடிட்டு போயிடுறானுங்க. அட்டப்பாவீங்களா, திருட்டு பசங்களா நீங்க? இதை பார்த்து ரொம்ப ஏமாற்றமான அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வேற ஒரு ஐடியா தான் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பெக்கி ஹண்டர் கிட்ட அவளோட டாட்டுவை பத்தி கேட்கும்போது ஹண்டரும் டான் கூட ஆறு மாசமா அஃபேர்ல இருந்ததை சொல்றா. அவ பெக்கி கிட்ட பெக்கியும் ஹண்டரும் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டதுக்கு மன்னிப்பு கேட்கிறா. டான் மத்த ஆம்பளைங்க மாதிரி இல்லாம என்ன ரொம்ப புரிஞ்சுக்கிட்டான், அதனாலதான் நான் அவனை லவ் பண்ணேன். ஆனா அவனை விட உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த காரணத்துக்காக அவன் கூட நான் பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட பெக்கிக்கு தன்னோட உயிர் தோழிய தன்னை ஏமாத்திட்டான்ற ஏமாற்றம் அதிகமா இருக்குங்க. அடுத்த நாள் காலையிலயும் வந்துடுது. பெக்கி தன்னோட போன்ல டைமை பார்க்கும்போது அவங்க ஹண்டரோட போனை தூக்கி போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சுன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே நாக்கு வறண்டு போய் தண்ணி தாகம் பயங்கரமா எடுக்குது. இதனால ஹண்டரும் ஒரு கயிறை வச்சு கீழே போய் அந்த பேக் எடுத்துட்டு வரேன்னு பெக்கி கிட்ட சொல்றா. அவ அந்த கயத்தோட ஒரு எண்ட டவர்ல கட்டிட்டு இன்னொரு எண்ட தன்னோட உடம்புல கட்டிக்கிட்டு அந்த டவர்ல தொங்க ஆரம்பிக்கிறாங்க. அவ என்னதான் கடைசியில போனாலும் அந்த பேக்கை அவளால ரீச் பண்ண முடியல. ஏன்னா அந்த கயிறு கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு. இப்போ அந்த பொண்ணுக்கு வேற எந்த ஆப்ஷனும் இல்லாம தன்னோட ஹார்னஸ்ல இருந்து அந்த ரோப்பை கழட்டிட்டு அந்த டவரை புடிச்சு தொங்கி எப்படியோ ஸ்விங் பண்ணி அந்த டிஸ்க போய் சேர்ந்துடுறா. இப்போ அவ அந்த பேக்ல இருந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவ ஒரு செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு அந்த பேக்கை அந்த ரோப்ல மாட்டிட்டு அங்க இருந்து ஜம்ப் பண்ணி அந்த பேக்கை பிடிக்கிறாங்க. இப்போ பெக்கியும் அந்த கயிறை மேல இழுத்துட்டு இருக்கும்போது ஹண்டரும் விடாம அந்த கயிறை பிடிச்சி மேல ஏறி வரா. அவ மேல ஏறி வர்ற அந்த சமயத்துல அவளோட கை அந்த ரோப்ல இருந்து ஸ்லிப் ஆகி அவ மேல இருந்து கீழே விழுறாங்க. பெக்கிக்கு ஹார்ட் பீட்டை ஒரு நிமிஷம் நின்னு போயிடுது. அவளும் பயந்துகிட்டே அந்த டவர்ல இருந்து வெளியே பார்க்கும்போது கீழே விழுந்த ஹண்டர் எப்படி அந்த பேக்கை பிடிச்சி தப்பிச்சிட்டு இருக்கா. இதுல ஹண்டரோட கை ரொம்ப காயமாயிடுது. பெக்கியும் வேற வழி இல்லாம அவளோட மொத்த ஸ்ட்ரென்த்தையும் போட்டு ஹண்டரை மேல தூக்குறா. இப்போ பெக்கி ஒரு பேப்பர்ல ஹெல்ப்னு எழுதி அவங்களோட ட்ரோன்ல வச்சு அதை அந்த பக்கத்துல இருந்த ஹோட்டலுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணி பண்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த ட்ரோனால ரொம்ப தூரம் போக முடியல. ஏன்னா அந்த ட்ரோனோட பேட்டரி டெட் ஆகுற சமயத்துல இருக்கு. இதனால அவங்க அந்த ட்ரோனை மறுபடியும் வர வச்சிடுறாங்க. இப்போ அவங்களோட முயற்சி எல்லாம் வீணா போயிடுது. இப்போ அடுத்த நாள் ராத்திரியும் வந்துடுது. பெக்கிக்கு திடீர்னு ஒரு பயங்கரமான கனவு வருது. அந்த டவர் மேல பிணந்தினி கழுகுங்க ஹண்டரோட பாடியை அப்படியே குத்தி சாப்பிடுற மாதிரி அவளுக்கு கனவு வருது. இதனால அவளும் தூக்கத்துல இருந்து எழுந்துடுறா. இப்ப அடுத்த நாள் காலையில பெக்கிக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவங்க அந்த டவரோட லைட்டை வச்சு அந்த ட்ரோனை சார்ஜ் பண்ண முடிவெடுக்கிறாங்க. இதனால பெக்கியும் அந்த போல்ல ஏறி அந்த பல்போட சாக்கெட்ல அந்த சார்ஜரை ஃபிட் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அது ரொம்ப லூசா இருக்குங்க. இதனால அவளுக்கு வேற வழி இல்லாம அது ஃபுல்லா சார்ஜ் ஆகுற வரைக்கும் அந்த சார்ஜரை அவ புடிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ அங்க வெயில் பின்னி எடுக்குது. பத்தாததுக்கு அந்த கழுகுங்களும் அவளை வந்து அட்டாக் பண்ணுது. இருந்தாலும் அந்த பொண்ணு எல்லா வலியும் தாங்கிக்கிட்டு அந்த சார்ஜரை புடிச்சிட்டு அப்படியே நிக்கிறா. ஆனா துரதிருஷ்டவசமா அவ அந்த பேக்கை டிராப் பண்ணிடுறா. அதுவும் அந்த டவரை விட்டு கீழே விழுந்துருது. இப்ப அந்த ட்ரோனும் ஃபுல்லா சார்ஜ் ஆயிடுது. பெக்கியும் அந்த போல்ல இருந்து கீழே இறங்கி போயிடுறா. இப்ப அவ அந்த ட்ரோனை அந்த ஹோட்டலை நோக்கி அனுப்பிச்சிட்டு இருக்கும்போது அந்த ட்ரோனும் அந்த ஹோட்டல் கிட்ட போகுது. ஆனா இன்னும் ஷாக்கு தரா மாதிரி அந்த வழியா வந்த ஒரு ட்ரக் அந்த ட்ரோனை இடிச்சு அது அந்த ரோட்லயே பீஸ் பீஸா ஆகி விழுந்துருதுங்க. இதை கேமரால பார்த்து பெக்கியும் அப்படியே ஷாக் ஆயிடுறா. இப்போ அந்த பொண்ணுங்களுக்கு அந்த டவர்ல இருந்து தப்பிக்கிற கடைசி ஆயுதமும் போயிடுது. இன்னும் கொடுமையா அவளுங்களை படுத்தி எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்டாமா அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. பெக்கி இப்போ டயர்டாகி தூங்கலாம்னு நினைக்கும் போது ஹண்டர் அவளை தூங்க வேணாம்னு சொல்றா. ஏன்னா அங்க பறந்துட்டு இருந்த அந்த கழுகுங்க அவளை அட்டாக் பண்ணணும்னு சொல்றா. இப்போ பெக்கி தன்னோட கடைசி முயற்சியா அவ போனை வச்சு தூக்கி போடுறதுக்கு ஹண்டரோட ஷூவை கேட்கும் போது ஹண்டர் பெக்கிக்கு ஒரு அதிர்ச்சியான நியூஸ சொல்றாங்க. என்னால அதை இப்ப தர முடியாது, ஏன்னா என்னோட கால் அந்த டிஸ்கில் இருக்கு அப்படின்னு சொல்றா. இப்பதாங்க நமக்கு ஒரு உண்மையை சொல்றாங்க. ஹண்டர் அந்த டவர்ல இருந்து கீழே விழும்போது அந்த பேக்கை பிடிக்காம அந்த டிஸ்கிலேயே விழுந்து இறந்து போயிடுறா. பெக்கி வெறும் அந்த பேக்கை மட்டும் தான் மேல இழுத்துருக்கா. பெக்கி இவ்வளவு நேரமா தனியா தான் சர்வைவ் ஆயிட்டு இருக்கா. அவளுக்கு ஹண்டர் கூடவே இருக்கிற மாதிரி ஹாலூசினேஷன் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்திருக்கா. அன்னைக்கு ராத்திரி பெக்கி எப்படியோ அந்த புயலையும் சர்வே பண்ணிடுறா. இப்ப முழு நம்பிக்கையும் இழந்து போன பெக்கி அவளோட போன்ல அவங்க அப்பாக்காக எனக்கு வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்றா. இப்போ பெக்கியோட அப்பாவும் அவளை தேட ஆரம்பிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில பெக்கி வீக்கா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த கழுகும் அவளோட கால்ல இருந்த காயத்தை தின்ன ஆரம்பிக்குது. இப்ப கோவமான அந்த பொண்ணும் அந்த கழுகோட தலையை பிடிச்சு அந்த டவர்ல இடிச்சு அந்த கழுகை கொன்னுடுறாங்க. இப்போ அவ சர்வைவ் பண்றதுக்காக கொன்ன அந்த கழுகோட கறிய பச்சையா சாப்பிடுறா. இப்போ அவளுக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைச்சதுனால அவளும் ஒரு கயரை கட்டி எப்படியோ அந்த டிஸ்க போய் அடைஞ்சிடுறா. அங்கதாங்க ஹண்டரோட பாடியும் இருக்கு. இப்ப அவ தன்னோட செல்போன்ல அவங்க அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் டைப் பண்ணி ஹண்டரோட ஷூல போட்டு வேற வழி இல்லாம அந்த ஷூவை ஹண்டரோட பாடியில சொருகி அவளோட பாடியை மேல இருந்து கீழே தள்ளி விடுறா. என்ன பண்றதுங்க, தப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும். இப்போ பெக்கியை தேடி அலையிற ஜேம்ஸுக்கு அவ அனுப்பிச்ச அந்த மெசேஜும் வந்துடுது. இதனால அவரும் உடனே நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணிடுறாரு. அவரும் அந்த டவரை வந்து அடைஞ்ச அப்புறம் போலீஸ் அங்க ஒரு டெட் பாடியை ரேப் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அது தன்னோட மகளோட டெட் பாடியா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அழுதுட்டு இருக்காரு. ஆனா போலீஸ் எப்படியோ பெக்கியை காப்பாத்திடுறாங்க. அவ உயிரோட இருக்கிறத பார்த்த ஜேம்ஸும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு வழியா இப்ப அந்த அப்பாவும் பொண்ணும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. அப்படியே நமக்கு கேமராவை ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன செய்வீங்கன்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.